அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சுக்கிர ஓரையில் கல் உப்பை தொட்டால் இவ்வளவு மகிமையா என்னவென்று பார்த்துடணும், கண்டிப்பாக பார்க்கணுமே. கல்லுப்பு மகிமைகள். கல்லுப்பு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாகும். குறிப்பாக மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது. இந்த கல்லுப்பை வெள்ளிக்கிழமையன்று கடைகளில் காசு கொடுத்து வாங்கினால் நமது வீட்டில் காசு பணம் நன்றாக புழங்க ஆரம்பிக்கும். அதிலும் பாற்கடல் தோன்றியவள் தான் மகாலட்சுமி. அதன் பிறகு தோன்றியதுதான் உப்பு. இதன் காரணமாகத்தான் உப்பை மகாலட்சுமியின் அம்சம் என்று கூறுகின்றன. அதிலும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கல்லுப்பை உங்கள் உள்ளங்கையில் வைத்து வேண்டுவதன் மூலம் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். சரி வாங்க, அதனை எப்படி முறைப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம். கல்லுப்பு மகிமை. வெள்ளிக்கிழமையில் பொதுவாக காலை 6 மணி முதல் 7 மணி வரை சுக்கிர ஹோரையாகும். ஆக அதற்கு முன் காலை எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீடு பூஜை அறைக்கு செல்லுங்கள். பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுங்கள். பிறகு சிறிதளவு கல்லு உப்பை உங்கள் வலது உள்ளங்கையில் வைத்து மடித்து கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் மனதில் நினைக்கும் காரியம் நிறைவேற வேண்டும் என்று உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு அந்த கல்லுப்பை பூஜை அறையில் ஒரு சுத்தமான கிண்ணத்தில் போட்டு அதனுடன் 1 ரூபாய் காசை வைத்து தினமும் அல்லது வெள்ளி செவ்வாய் கிழமை மட்டும் வழிபடுங்கள். இவ்வாறு தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமை மட்டும் செய்து வந்தால்.